Hi friends, welcome to GSVVM Indians. இன்றைக்கி நம்ம சேனலில் பொரிகடலை வச்சு ஒரு அழகான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இப்போ இதே மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் இந்த வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வரும். வாங்க இப்போ இந்த பொரிகடலை உருண்டை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை பாருங்கள்.
This video sponsored by buymote e-shopping. ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண விரும்புகிறவங்க இந்த மொபைல் ஆப்ஸை யூஸ் பண்ணியும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பொருள் எல்லாம் குவாலிட்டியாகவும் இருக்குது, விலை குறைவாகவும் இருக்குது.
இப்போ பொரிகடலை உருண்டை செய்கிறதுக்கு நான் 1.5 கப்பு பொரிகடலை எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சின்ன சின்ன கப்பிகள் கூட இருக்கக்கூடாது, நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கிடுவோம். இன்னொரு அரை கப்பையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அது கூட ஒரு 3 ஏலக்காய் மட்டும் சேர்த்துப்போம். வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துருக்கேன். அதையும் நம்ம அதே பாத்திரத்தில் தட்டி வச்சுக்கலாம். இப்போது 1 கப்பு சர்க்கரை சேர்த்துருக்கேன். 1.5 கப்பு பொரிக்கடலை, 1 கப்பு சர்க்கரை. அதையும் நல்லா நம்ம அரைச்சி இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணிப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு சர்க்கரையும் பொரிக்கடலையும் நல்லா ஒன்று போல் மிக்ஸ் ஆகி வரட்டும். நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாயில் கொஞ்சமாக நெய் சேர்த்து, நெய் நல்லா சூடானதும் கொஞ்சம் முந்திரி பருப்பை நான் உடச்சி எடுத்துருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிப்போம். முந்திரி பருப்பு லைட்டாக பொன்னிறமாக வதங்கினா போதும். பொன்னிறமாக வறுபட்டதும் நம்ம அதை வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. அதே கடாயில் கூட கொஞ்சம் நெய் சேர்த்துப்போம். எனக்கு மொத்தமாக இந்த உருண்டை பண்ணுறதுக்கு 100 ml நெய் தேவைப்பட்டுச்சு. உங்களுக்கு நீங்கள் கம்மியாக பண்ணிங்கன்னா அதுக்கு தக்கன நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க பொரிக்கடலை இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி தீயை வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுக்கிடுவோம். ஹை ஃப்ளேமில் வச்சுருந்தோம்னா அடி பிடிக்கும். லோ ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே கிளறி விட்டுக்கலாம். நெய்யிலே தான் செய்யணும், வேறு எண்ணெய் எதுவுமே சேர்த்துறாதீங்க. டால்டா எதுவுமே சேர்த்துறாதீங்க, ஒன்லி நெய் மட்டும்தான். நெய் நமக்கு பிடிக்க உருண்டை பிடிக்க வரலன்னா நெய் நம்ம கூட கொஞ்சம் சேர்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை.
இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே வறுபட்டுருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பு இதோட ஆட் பண்ணிப்போம். எல்லாம் நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ நம்ம இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். என்னப்பா இப்போ பிடிக்க முடியாது, ரொம்ப சூடாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஆற வச்சுட்டு அப்புறம் பிடிக்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு இருக்கும்போது பிடிச்சிடணும். இல்லைன்னா ரொம்ப ஆறிட்டுனா கல்லாயிரும், நமக்கு பிடிக்க முடியாது, அது செட் ஆயிரும். இப்போ பாருங்க, உருண்டை ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நாங்கள் எல்லா உருண்டையும் பிடிச்சாச்சு. ரொம்ப சுவையாக இருந்தது. நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இதை செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா GSVVM இண்டியன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.